உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அநாகரிகமானவர்கள், இது இன்னைக்கு எந்த அளவுக்கு இந்த வார்த்தை அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஆனா அந்த காலத்திலேயேங்க நம்முடைய மதுரையையும் நம்முடைய தமிழர்களையும் பார்த்து தமிழர்கள் ரொம்பவே நாகரிகமானவர்கள் அப்படின்னு கிரேக்கர்களே வியந்து போய் பேசியிருக்காங்க. இப்படி நாகரிகமானவர்களை நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு. இது சம்பந்தமான தெரிஞ்சுக்கணுங்களா இந்த வரலாறெல்லாம்? உடனடியாக நம்முடைய Vikatan பிளேல வேள்பாரிய கேளுங்க, நிறைய தகவல்கள் அதுல கொட்டி கிடக்குதுங்க. சரி, இன்றைய காணொலி எது குறித்து அப்படின்னா, dharmendrapradhan அவருக்கு எதிராக திமுக எம்பிக்கள் இரண்டாவது நாளாக போர்க்கொடியை தூக்கி வருகிறார்கள். அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் அது சம்பந்தமான விஷயங்கள். இன்னொரு பக்கம் நேற்றைய காணொலியிலேயே நம்ம பதிவு செஞ்சிருந்தோம், Sengottaiyan Edapadi சந்திப்பு நிகழ்ந்தாலும் அது பேசுபொருள், இல்ல பார்க்காம போனாலும் பேசுபொருள்னு. அதற்கேற்பவே Edapadi யை சந்திக்காத Sengottaiyan, அதே நேரத்துல வெற்றி பெற்ற பூரிப்பில் Velumani, எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும், எண்டு கார்டு போடணும் அப்படின்னு நினைக்கின்ற Edapadi, மிக முக்கியமா அவருக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சீக்ரெட் ரிப்போர்ட், அந்த ரிப்போர்ட்டுக்கு பிறகுதான் தன்னுடைய ரூட்டை மாத்தி இருக்காரு. அந்த வகையில அவர் தலைக்கு மேலே தொங்கிக் கொண்டிருக்கிற அரசியல் கத்திகள் என்ன, அதுல முக்கியமா இப்ப பார்த்தா நயினார் நாகேந்திரனுடனான ஒரு சந்திப்பும் நிகழ்ந்திருக்கு. ஸோ Edapadi யுடைய அந்த புதிய ஒரு அட்டம்ப்டை எடுத்திருக்காரு, அது ஒர்க் அவுட் ஆகுமா, என்ன நடந்துகிட்டு இருக்கு அதிமுகவை சுற்றி? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே ப இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். Kanimozhiயின் அடுத்த மூவ், பதறும் dharmendrapradhan, பாஜகவுக்குள்ளும் முணுமுணுப்புகள். PM Sri திட்டத்துல தமிழ்நாட்டுக்கு ஏன் நிதி ஒதுக்கல அப்படின்னு நேற்றைய கூட்டத்தில், நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான திருமதி Thamizhachi thangapandiyan கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து மத்திய கல்வி அமைச்சரான திரு dharmendrapradhan அவர் பேசினாரு. தொடக்கத்துல ஓகே சொன்னாங்க, அவங்களே தமிழ்நாட்டு மந்திரிகள், அப்புறம் பின்னாடி மாத்திக்கிட்டாங்க, சூப்பர் முதல்வர் அப்படின்லாம் பேசியிருந்தாரு. அதுல திமுகவுடைய எம்பிக்கள் TamilNadu அரசாங்கம் அநாகரிகமானவர்கள், ஜனநாயகமற்றவர்கள் அப்படின்லாம் அவர் பேசினது தான் திமுக எம்பிக்களை கொதிப்படைய வைத்தது. உடனடியாக எதிர்ப்புகளை காமிச்சாங்க. குறிப்பாக நாடாளுமன்ற குழு தலைவரான திருமதி Kanimozhi அவங்க காட்டமாக உடனடியாக பதில் கொடுத்தாங்க, நாங்க எதுலையும் ஏற்கவே இல்லை எப்பொழுதும் அப்படின்ட்டு. இந்த நிலையில தான் அந்த கருத்தை நான் திரும்ப பெறுகிறேன் அப்படின்னு dharmendrapradhanும் தெரிவிச்சிருந்தாரு. இரண்டாவது நாளாக மார்ச் 11ஆம் தேதி இன்றைக்கு நாடாளுமன்ற வளாகத்துல வெளியில திமுக எம்பிக்கள்லாம் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. தமிழ்நாட்டு மாணவ செல்வங்களுடைய எதிர்காலத்தை அழிக்கிறார் அப்படின்னு கடும் அட்டாக்க முன் வச்சிருக்காங்க Kanimozhi அவர்கள். ஸோ இங்க தமிழ்நாட்டிலும் நிறைய போராட்டங்கள்லாம் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா பாஜக தரப்புலயும் என்ன முணுமுணுப்புகள் வருதுன்னா, dharmendrapradhan அவரு நம்முடைய திட்டங்களை பேசுவது தவறொன்றும் இல்லை, சரிதான், ஆனா வார்த்தைகளை கவனமா கையாளணும். இப்ப அவரே திமுக அரசியல் செய்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு, அநாகரிகமானவர்கள் அப்படின்லாம் பேசுவது சரியில்லை அப்படின்னு பாஜக உள்ள இருந்தும் முணுமுணுப்புகள் வருது. அதே நேரத்துல பிரதான் ஏற்கனவே 2000 கோடி தரமாட்டேன் அப்படின்னு மறுப்பு தெரிவித்ததும், அதன் தொடர்ச்சியாக இங்க TamilNadu ல ஒரு விழாவில் பங்கேற்க இருந்து அப்புறம் அந்த கூட்டத்துக்கு அவர் பங்கேற்கல அப்படின்னு தெரிவிச்சிட்டாரு. ஏன்னா இங்க மாணவர்களுடைய எதிர்ப்பு. இந்த நிலையில தான் தற்போது அநாகரிகமானவர்கள் அப்படின்னு அவர் பேசியதும் மிகப்பெரிய அளவுல அவருக்கான எதிர்ப்பாகவும், இன்னொரு பக்கம் அனைத்து மாநிலங்களிலும் பாஜகவுக்கான ஒரு எதிர்ப்பாகவும் இதை திமுக எம்பிக்கள் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வார் இன்னும் இன்னும் வீரியம் அடையலாங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். தலைக்கு மேலே கத்திகள், ரூட்டை மாற்றும் Edapadi, ஒர்க் அவுட் ஆகுமா? ஒரு பக்கம் அட்டாக் BJP என்கிற அரசியலோடு திமுக தீவிரமா முன்னோக்கி பயணிச்சிட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நடந்து கொண்டிருக்கிற அந்த காட்சிகளே ஒரு சாட்சி. அதே நேரத்துல டார்கெட் DMK என்கிற அரசியலோடு வேகத்தை கூட்டி இருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு Edapadi க பழனிசாமி. ஆனா அவருடைய வேகத்துக்கு கட்சியினர் பெரிய அளவுல ஈடு கொடுக்கல அப்படின்னு ரத்தத்தின் ரத்தங்கள்கிட்ட இருந்தே தகவல்கள் வருதுங்க. அந்த அளவுக்கு தலைக்கு மேலே அரசியல் ரீதியிலாக கத்திகள் தொங்கிக் கொண்டிருக்கு. குறிப்பாக சில சிக்கல்கள் இருந்துட்டு இருக்கு. அந்த சிக்கல்களை களைவதற்காகத்தான் புதிய அட்டம்ப்ட் முயற்சிகளையும் எடுத்து வருகிறார் Edapadi. அதற்கான ஒரு சாட்சியாகத்தான் அதிமுகவுடைய அந்த மாவட்ட செயலாளர்கள் முக்கிய நிர்வாகிகளுடனான அந்த வீடியோ கான்ஃபரன்சிங் காணொலி வாயிலான ஞாயிற்றுக்கிழமை கூட்டத்தை சொல்லலாங்க அப்படிங்கிறாங்க கட்சி சீனியர்கள். முக்கியமாக கட்சிக்குள்ளார ஒரு ஒழுங்குமுறை இல்லை, ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அனைவரும் கட்சியுடைய தலைமைக்கு கட்டுப்படணும், ஒழுங்கா வேலை பார்க்கணும் அப்படின்னு அதுலேயே உத்தரவு போட்டிருந்தாரு. அடுத்து கூட்டணி சம்பந்தமான கேள்விகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. AIADMK இவர்களோட கூட்டணி, இல்ல இல்ல அவங்களோட கூட்டணி, பாஜகவோட கூட்டணி முறிச்சுக்கிட்டாங்க, இல்ல இல்ல தொடர்புல இருக்காங்க இப்படின்னு ஆளாளுக்கு ஒரு விதமாக பேசிட்டு இருக்காங்க. உட்கட்சியினருமே பொது வழியில அப்படி பேசுறாங்க. இதனால எதிர்கட்சிகள் அதிமுகவை ஏளனமாக அவங்க பாக்குறாங்க. அதே நேரத்துல கூட்டணிக்கு வரணும்னு நினைக்கிற கட்சிகளும் AIADMK ஒரு குழப்பத்தோடவே இருக்கு அப்படின்னு கருதி அவங்களும் கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்றாங்க. ஸோ இவை எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும். அதனால கராரா உத்தரவு போட்டாரு. கூட்டணி சம்பந்தமாக தலைமை நாங்க முடிவு எடுத்துக்கிறோம், எது சம்பந்தமாகவும் இனிமேல் நீங்க யாரும் பொது வெளியில பேசக்கூடாது அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு Edapadi. அதன் தொடர்ச்சியாகவே பாஜகவுடன் நோ கூட்டணி அப்படிங்கிறத முன்ன சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாஜகவுடன் நெருங்கும் அந்த காட்சிகளை அதிகமா பார்க்க முடியுது. ஒரே எதிரி திமுக தான். ஸோ திமுகவுக்கு எதிராக எதிர்கட்சிகள் அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணையணும் அப்படிங்கிற அந்த ரூட்டை பிடிச்சிருக்காரு Edapadi. ஸோ மறைமுகமாகவே பாஜகவுடன் கூட்டணி அப்படிங்கிறத உணர்த்துறாரு. அதாவது திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல அது போல பல்வேறு கட்சிகளும் அதுல ஒன்று சேரலான்னு கணக்கு போடுறாங்க. பாமக, தேமுதிக இப்படி பல கட்சிகளும் இந்த இடத்துலையும் தெளிவுபடுத்துறாரு.
இன்னொரு பக்கம் அவருடைய தலைக்கு மேலே அரசியல் கத்தியாக தொங்கிக் கொண்டிருப்பது அவருடைய நாற்காலியை குறிவைக்கும் சக்திகள். இப்ப கூட முன்னாள் அமைச்சரான திரு வைத்திலிங்கம், அவரு முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய டீம்ல இருக்காரு. அவரை சொந்த ஊர்ல போய் பார்த்திருக்காரு அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு டிடிவி தினகரன். அடுத்து திருமதி வி.கே. சசிகலா அவங்களும் சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்புடைய பின்னணிகளை நம்ம அடுத்த காணொலியில விரிவா பார்க்கலாம். சரி, இந்த சந்திப்பு எல்லாவற்றையுமே கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க Edapadi அவங்களுடைய டீம். ஸோ ஆப்போனன்ட் டீம் தனக்கு எதிராக அவங்க அணி சேர்ந்துட்டு இருக்காங்க, அதற்குள்ளார உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செஞ்சிடணும் அப்படின்னு Edapadi கருதுகிறார். அந்த வகையில தான் AIADMK தெளிவாக நடைபோடுகிறது என்பதை உணர்த்தணும் அப்படின்னு கூடுதல் கராரை காமிச்சிருக்காரு இந்த கூட்டத்துல, காணொலி வாயிலான இந்த கூட்டத்துல. மிக முக்கியமாக கூட்டணியில AIADMK உறுதியா இருக்க அந்த முடிவெடுப்பதில் என்பதையும் உணர்த்தணும்னு நினைச்சிருக்காரு. அதற்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்கிறதாகவும் நினைக்கிறாரு. அதான் இப்ப லேட்டஸ்டாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமானும் கூட திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஒன்றிணைக்க வேண்டும் என்று அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் கூறிய கருத்து வரவேற்கத்தக்கது அப்படின்னு திரு சீமானும் பதிவு செஞ்சிருக்காருங்க. சோ டார்கெட் DMK என்கிற தன்னுடைய நகர்வுகளுக்கு வெளியிலிருந்தும் வலுவான ஆதரவும் கிடைக்குது, எல்லாமே பாசிட்டிவான நகர்வு அப்படின்னும் பார்க்கிறார் Edapadi. ஆனா இந்த இடத்திலும் அவருடைய எண்ண ஓட்டங்களுக்கு வேட்டு வைக்கிற மாதிரி சில அரசியல் காட்சிகளும் அரங்கேறுதுங்க. அதுதான் Edapadi ய ரொம்பவே Shock ஆக்கியிருக்கு அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். திமுகவுடன் AIADMK மாஜிக்கல் ஃப்ரெண்ட்ஷிப், Edapadi க்கு Shock தந்த சீக்ரெட் சர்வே. ஒரு பக்கம் 2026 முதலமைச்சர் நாற்காலி, அதற்கு தடை போடுகின்ற பிரதான எதிர்க்கட்சி AIADMK பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்க்கட்சி. இன்னொரு பக்கம் உட்கட்சியில கட்சி தலைமை சார்ந்த அந்த நாற்காலியை குறிவைத்து வெளியிலையும் சரி உட்கட்சியிலையும் சரி சிலர் முயற்சி செய்து கொண்டிருப்பது. இப்படி இரண்டு அரசியல் கத்திகள் தலைக்கு மேல தொங்கிட்டு இருக்கு. இந்த தடைகளை உடைத்து வெற்றி நடை போடணும் அப்படின்னு தான் வியூகங்களை மாற்றி மாற்றி வகுத்து வருகிறார். புதிய அட்டம்ப்டுகளையும் எடுத்து வருகிறார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு Edapadi அப்படிங்கிறாங்க. ஆனாலும் அவருடைய வியூகங்களை உடைக்கிற மாதிரி Shock செய்திகளையும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. வேற யாரு, உட்கட்சியினர் அப்படிங்கிறாங்க. அதே அதே ரத்தத்தின் ரத்தங்கள். சண்டே மீட்டிங்ல அதை ஓப்பனாகவே போட்டு உடைச்சு பேசியிருக்காரு Edapadi. அதாவது திருச்சி, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், வடசென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள்ல நம்முடைய AIADMK நிர்வாகிகள், அப்புறம் சில மாஜிக்கள், இப்படி பலருமே திமுக அமைச்சர்களோடு கூடுதல் நெருக்கத்தை காட்டுறாங்க. அதனால அவங்க நம்முடைய கட்சிக்காக வேலையே பார்க்கறது இல்ல இந்த ரிப்போர்ட்ல எனக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னு ஓப்பனாகவே போட்டு உடைச்சிருக்காரு Edapadi. இனிமேல் அனைவரும் ஒழுங்கா வேலை பார்க்கணும், நம்முடைய கட்சிக்காக வேலை பார்க்கணும், திமுகவினரோடு நெருக்கம் காட்டக்கூடாது. மீறி அப்படி நெருக்கம் காட்டுற செய்தி எனக்கு வந்துச்சுன்னா அப்புறம் யாரா இருந்தாலும் சரி நான் நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன். ஒரு காலத்துல திருச்சி நம்முடைய கோட்டையா இருந்ததுங்க, இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கு பாருங்க. எல்லாவற்றையும் மாற்றி நம்முடைய கோட்டைன்னு மறுபடியும் நிரூபிக்கணும். அது மட்டும் இல்ல, வாக்குகள் குறைந்த தொகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஸோ நான் எந்த எல்லைக்கும் போய் நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன் அப்படின்னு எச்சரிக்கை தொனியில பல விஷயங்களையும் பகிர்ந்திருக்காரு Edapadi. சரி, என்ன திடீர்னு இப்படி ஓப்பனாகவே அடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா அவருக்கு வந்த ஒரு சீக்ரெட் சர்வே ரிப்போர்ட்டுங்க. அதாவது ஒரு தனியார் நிறுவனம் அதிமுகவுடைய செயற்பாடுகள் எதிர்கட்சியாக, அப்புறம் இந்த ஓராண்டு உட்கட்சியில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத விரிவாகவே ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. பல்வேறு தொண்டர்கள்ட்ட, நிர்வாகிகள்கிட்ட இப்படி பலரிடமும் பேசி அந்த சர்வே ரிப்போர்ட் தான் Edapadi அவர்களுடைய இதுவரையிலும் அவர் கட்டி எழுப்பியிருந்த அந்த நம்பிக்கை எல்லாவற்றையும் போட்டுடைக்கிற மாதிரி இருந்ததுங்க அப்படிங்கிறாங்க. இதுல இன்னொரு பக்கம் Edapadi அவர்களுடைய வாரிசு தரப்பும் தனியாக அவங்களும் சர்வே எடுத்து சில விஷயங்களை Edapadi அவர்களுடைய கவனத்துக்கும் கொண்டு போயிருக்காங்க. எல்லாமே நெகட்டிவ் ரிப்போர்ட்டாகவே இருந்திருக்கு. அதிமுகவினர் சரியா வேலை பார்க்கறதில்ல, நிறைய மாவட்டங்கள்ல அவங்க திமுகவோடு நெருக்கமாக இருக்காங்க, அதுல நிறைய லாபம்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அவர் வெளிப்படையாக சொன்னது சில மாவட்டங்கள் தான், ஆனா பல்வேறு மாவட்டங்கள் தொடர்புல இருக்காங்க. இதே நிலை தொடர்ந்தா நிச்சயமா 2026 வெற்றி பெற முடியாது. அப்புறம் திமுக தவிர்த்த ஏனைய கட்சியினரோடு மாவட்டங்களுக்குள்ளாரையும் பெரிய நல்லுறவு இல்லை அதிமுகவினருக்கு. ஒரு எதிர் மனப்பான்மையிலேயே அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. உண்மையில திமுகவினரோடு தான் எதிர் மனப்பான்மையோடு நடந்திருக்கணும், ஆனா அங்க நெருக்கம் காட்டுறாங்க. சோ இது எல்லாமே கூட்டணிக்கும் பிரச்சனையாக்கும், அதிமுகவுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகளுக்கும் பிரச்சனையாக்கும். எல்லாவற்றுக்கும் இப்பவே முற்றுப்புள்ளி வச்சா மட்டும்தான் அடுத்த ஓராண்டுல நம்ம டார்கெட்டை அடைய முடியும் அப்படின்னு அந்த சீக்ரெட் சர்வே ரிப்போர்ட் Edapadi-க்கு எச்சரிக்கை கொடுக்க, அதுக்கப்புறம் தான் தன்னுடைய வாய்ஸ் டோனையும் உயர்த்தியிருக்காரு, ஹை பிச்சில் பேச ஆரம்பிச்சிருக்காரு Edapadi அப்படின்னு இந்த பின்னணிகளை போட்டுடைக்கிறாங்க அவரோடு நெருக்கமாக வரக்கூடிய அதிமுகவுடைய சில சீனியர் தலைவர்கள். சந்திக்காத Sengottaiyan, வெற்றி பெற்ற Velumani, நன்றி சொன்ன Edapadi. என்ன நடக்கிறது? Edapadi அவர்களுக்கு வந்த அந்த சீக்ரெட் ரிப்போர்ட் கட்சியினர் நிர்வாகிகள் ஆர்வத்தோடு இல்லை அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்ணல, கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் சில மாஜிக்களே சரியா வேலை பார்க்கல அப்படின்னும் அதிர்ச்சி கொடுத்திருக்கு. குறிப்பாக ஓப்பனாகவே மாஜிக்கள் சண்டை போட்டுக்கிட்டதாகட்டும் தொகுதி சார்ந்த அந்த கூட்டத்துல. இன்னொரு பக்கம் சமீபத்துல முன்னாள் அமைச்சரான திரு rajendra balaji முன்னாள் அமைச்சரான திரு மாஃபாய் பாண்டியராஜன் அவர் அட்டாக் பண்ணி பேசினது, இப்படி பல விஷயங்களும் கட்சியுடைய எதிர்காலத்துக்கு நல்லது இல்லை அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அதுல மிக முக்கியமாக அவங்க சுட்டி காட்டியது சீனியர் மாஜி அமைச்சரான திரு Sengottaiyan அவரோடு ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரியான தோற்றம் கட்சியோடைய எதிர்காலத்துக்கும் நல்லதில்லை அப்படின்னு ரிப்போர்ட்டு வலியுறுத்தி இருந்தது. ஸோ மிக முக்கியமான அவருடன் முரண்பாடு தொடர்வது அதுவும் எதிர்காலத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு ரிப்போர்ட் வலியுறுத்த, அதன் தொடர்ச்சியாக சீனியரான Sengottaiyan அவர்களை சரி கட்டக்கூடிய அந்த வேலைகள்லையும் Edapadi அவர்களுடைய டீம் ஈடுபட தொடங்கினாங்க. இந்த நிலையில தான் முன்னாள் அமைச்சரான திரு SP Velumani அவருடைய மகனான திரு விஜய் விகாஷ் சிடி தீக்ஷனா அவர்களுடைய திருமண வரவேற்பு விழா ரிசப்ஷன் கோவையில 10ஆம் தேதி நேற்றைக்கு அரங்கேறினதுங்க. கொடிசியா மைதானத்துல பிரம்மாண்டமா அந்த விழாவை முன்னெடுத்திருந்தாரு மாஜி அமைச்சரான திரு SP Velumani. கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர்கள் டார்கெட் அப்படிலாம் வச்சு 30க்கும் மேற்பட்ட உணவு வகைகள், வழிநடுக அந்த வண்ண விளக்குகள், கட் அவுட் அப்படின்னு பிரம்மாண்டப்படுத்தியிருந்தாரு. அவருக்கும் ஒரு தேவை இருந்தது, Edapadi அவர்களோடு சில மனக்கசப்புகளை சரி பண்ணணும்னு. அதை பின்னாடி சொல்லுவோம். சரி, இந்த கூட்டத்துக்கு Sengottaiyan வரப்ப ரெண்டு பேரும் சந்திப்பு நிகழலாம், Sengottaiyan Edapadi அப்படின்னு பேசப்பட்டது. ஆனா Sengottaiyan அவரு மாலை சுமார் 3 மணிக்கே வந்து ஒரு 4 மணிக்கு மேல அவரு கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிட்டாரு, சென்னைக்கு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் தான் சுமார் 6 மணி அளவுல Edapadi அவர்கள் இந்த திருமண வரவேற்பு விழாவுக்கு ரிசப்ஷனுக்கும் வந்திருந்தாருங்க. அப்ப Sengottaiyan Edapadi அவரை தவிர்த்துட்டாரு அப்படின்னு உடனே இது ஒரு பக்கம் பேசுபொருளாக டாக் உருவானது. என்ன காரணம் பின்னணி அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா, சண்டே மீட்டிங்ல Sengottaiyan அவர்களும் அவங்க டீமும் பங்கெடுத்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 4.5 மணி நேரத்துக்கு மேலாக நீண்ட நேரம் அந்த மீட்டிங்ல இருந்தோம். Edapadi அவர்கள் வந்து முகம் கொடுத்து பேசல, பல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க எல்லோருக்கும், ஆனாலும் இங்க பெருசா முகம் கொடுக்கல. இது Sengottaiyan அவர்களுடைய தரப்பை ரொம்பவே ஹேட் பண்ணிடுச்சு அப்படின்னு ஒரு தகவல். அப்புறம் ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த சிக்கல்கள் இதெல்லாம் பார்த்து தான் முன்கூட்டியே வந்துட்டு போயிட்டாரு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். தலைமையுடைய செயல்பாடுகள் பார்த்து கொஞ்சம் மனக்கசப்போடு Sengottaiyan அவர்களுடைய தரப்பு இருக்கிறது உண்மைதாங்க. இதை பயன்படுத்திட்டு டெல்லி தரப்புல இருந்து பாஜக புள்ளிகள் மீண்டும் அவர்கிட்ட பேசினாங்க. ஆனா எந்த காரணத்திலும் AIADMK மீண்டும் உடைவதற்கு நான் காரணமா இருக்க மாட்டேன், அதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன், தயவு செய்து விட்டுருங்க, வேற ஆளை பார்த்துக்கோங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு அவங்கள அனுப்பி வச்சிட்டாரு Sengottaiyan அவர்கள். கட்சின்னு வந்துட்டா அவர் எப்பயுமே அதுல உறுதியா இருக்காரு. இந்த தகவல்கள் எல்லாமே Edapadi அவருடைய காதுக்கும் போனது. அதனால அவரு ஹாப்பி தாங்க. அதன் தொடர்ச்சியாக சமாதான தரப்பினரும் Sengottaiyan அவர்கிட்டையும் பேசிட்டு தான் இருந்தாங்க.
Edapadi அவரும் குஷி ஆகிட்டாரு. இந்த நிலையில தான் இந்த கூட்டத்துக்கும் Sengottaiyan அவரும் பங்கெடுத்தாரு. முரண்பாடு இருந்தா, அதிருப்தி இருந்தா அவர் பங்கெடுத்திருக்க மாட்டாரு. இந்த குஷியில தான் மீட்டிங் முடியிறப்பவும் நீண்ட நேரம் இருந்து இந்த கூட்டத்துல பங்கெடுத்த சீனியர்கள் அனைவருக்குமே எல்லோருக்குமே நன்றி அப்படின்னு Edapadi அவர் குறிப்பிட்டு பேசினாரு. முக்கியமா அண்ணன் Sengottaiyan க்கு நன்றி அப்படின்னு அவர் பெயரை தனியாக உச்சரித்து நன்றி சொன்னாரு. இது எல்லாமே ஒரு நெருக்கமான ஒரு உணர்வை தாங்க வெளிப்படுத்துது. எந்த பிரச்சனையும் இல்லை, Sengottaiyan அவர்கள் முன்கூட்டியே வந்துட்டு கிளம்பிடுவாரு அப்படிங்கிற தகவல்கள் இங்க சொல்லிட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க Edapadi அவரோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய மேற்கு மண்டலத்து சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். இப்படி பல விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்குங்க. இந்த இடத்துல வெற்றி பெற்ற ஒரு பூரிப்பு முன்னாள் அமைச்சரான SP Velumani அவங்களுடைய தரப்புக்கு இருக்குங்க. என்னன்னா அவரோடவும் சில நெருடல்கள் அப்படின்லாம் பேசப்பட்டு வந்தது. முக்கியமா திருமணத்துக்கு Edapadi அவர்கள் வரல, அவரு தாலி எடுத்து கொடுத்திருந்திருக்கலாமே அப்படின்லாம் வந்து பேசப்பட்டது. வேணும்னே புறக்கணிச்சிட்டாருன்னா பேசப்பட்டது. ஆனா ரிசப்ஷனுக்கு Edapadi அவர் வந்து நீண்ட நேரம் இருந்து தன்னுடைய அன்பை பகிர்ந்தது எல்லாமே SP Velumani க்கு ஹாப்பியான ஒரு மனநிலையை உருவாக்கி இருக்கு. அப்பா எங்களுக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஊர் உலகம் இதுக்கப்புறமாவது நம்புங்க அப்படின்னு ஒரு வெற்றி பூரிப்பு Velumani அவருடைய முகத்துல தென்பட்டதுங்க அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அதிமுகவுடைய சீனியர் தலைவர்கள். Edapadi நயினார் நாகேந்திரன் சந்திப்பு பாஜக உறவை பலப்படுத்தும் திட்டமா? முன்னாள் அமைச்சரான திரு SP Velumani அவருடைய மகன் திருமண வரவேற்பு விழாவுக்கு பல்வேறு முக்கியமான தலைவர்கள், அரசியல் கட்சியினர்லாம் வந்திருந்தாங்க. குறிப்பாக மகாராஷ்டிராவுடைய ஆளுநரான திரு CP Radhakrishnan, இன்னொரு பக்கம் பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் பலரும் வந்திருந்தாங்க. விழாவுக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு Edapadi வந்திருந்தார் இல்லையா? அப்புறம் ஊர் திரும்புறப்ப விமான நிலையத்துல பார்த்தா CP ராதாகிருஷ்ணனுடனும் ஒரு சந்திப்பு நடந்திருக்கு விமானத்துக்கு காத்திருந்த நேரத்துல. இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் அவரோடவும் ஒரு சந்திப்பு நிகழ்ந்திருக்கு. என்ன பேசப்பட்டது அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா, பாஜகவில் எப்ப தலைவர் ஆவீங்க அப்படின்னு Edapadi அவர்கள் கேட்டதாகவும், கூடிய விரைவில் நீங்க மனசு வச்சா அப்படின்னு இவர் சொன்னதாகவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திமுக எதிர்ப்புல அனைவரும் ஒருங்கிணையணும் அப்படின்னு நீங்க சொன்ன கருத்து நல்லது அப்படின்னு நயினார் Edapadi-க்கு பாராட்டுகளை பதிவு செஞ்சிருக்காங்க. இப்படியாகத்தான் சந்திப்பு நிகழ்ந்தது, பேசப்பட்டது அப்படின்னு செய்திகள் வட்டம் அடிக்குதுங்க. ஆக மொத்தத்துல AIADMK பாஜக நெருங்குகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. Edapadi முன்பு கூட்டணி சம்பந்தமாக, பாஜகவுடன் நெருங்குவது சம்பந்தமாக, உட்கட்சியில சிலர் திமுகவோடு நெருக்கமாக இருப்பது சம்பந்தமாக பல்வேறு சிக்கல்களும் நெருக்கடிகளும் இருக்கு. அதை களையும் விதமாக, குறிப்பாக சீனியர்கள் அதிருப்தியில இருக்காங்க இல்லையா, அதை சரி செய்யும் வகையில புதிய அட்டம்ப்டுகளை முன்னெடுத்திருக்கிறார் Edapadi. அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நம்புறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கிறவங்க. ஒர்க் அவுட் ஆனால் மட்டுமே அதிமுகவுக்கு எதிர்காலம் அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.